குடியாத்தம் புதிய பாலம் தளபதி மு.க. ஸ்டாலின் பாலம் என அழைக்கப்படும். அமைச்சர் துரைமுருகன் தகவல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கவுண்டன்யா மகாநதியின் குறுக்கே புதிதாக கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட பாலத்துக்கு தளபதி மு.க. ஸ்டாலின் பாலம் என பெயர் சூட்டப்படும் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறினார். ரூபாய் 43 கோடியில் குடியாத்தம் கவுண்டன்யா மகாநதியின் வலது கரையில் அமைக்கப்பட்ட புறவழிச்சாலை கவுண்டன்யா மகாநதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள பாலம் திறந்து வைக்கப்பட்டது. முன்னதாக அமைச்சர் துரைமுருகன் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் பயன்பாட்டிற்காக சாலை மற்றும் பாலத்தை திறந்து வைத்து அமைச்சர் துரைமுருகன் பேசியது. இந்த பாலம் மற்றும் சாலையை அமைக்க நிதி ஒதுக்கி அனைத்திற்கும் உறுதுணையாக இருந்தவர் தமிழக முதல்வர். இந்த பாலம் தளபதி மு.க. ஸ்டாலினின் பாலம் என்று அழைக்கப்படும். தாளையாத்தம் முதல் சேம்பள்ளி ரோடு வரை கவுண்டன்யா மகாநதியின் வலது கரையில் 2.15 கிலோமீட்டர் நீளம், 7 மீட்டர் அகலம் கொண்ட புறவழிச்சாலை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இந்த சாலையால் நகரின் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும். சாலையின் இடது புறத்தில் பாதசாரிகள் நடப்பதற்கு வசதியாக 1.50 மீட்டர் அகலத்துக்கு நடைபாதையும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மழை காலங்களில் நகரத்திலிருந்து வருகின்ற மழை நீரை ஆற்றுக்கு செலுத்துவதற்கு ஏதுவாக 5 இடங்களில் உள்வாங்கி வடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. புதிய பாலமானது வினாடிக்கு 58,000 கன அடி வெள்ள நீர் செல்லும் அளவுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் வினாடிக்கு 36,000 கன அடி வரை வெள்ள நீர் வரும்போது தரைப்பாலத்தை பொதுமக்கள் பயன்படுத்த முடியும். மேல் குறிப்பிட்ட இரு பணிகளும் முடிவுற்று இன்று பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் குடியாத்தத்தில் போக்குவரத்து நெரிசல் கணிசமான அளவில் தவிர்க்கப்படும். மேலும் ஆற்றில் அதிகப்படியான வெள்ளம் வந்தாலும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏதும் ஏற்படாமல் ஆற்றங்கரை பகுதியில் ஆக்கிரமிப்புகள் ஏதும் வராமலும் தவிர்க்கப்படுகின்றது. இந்த இரு பணிகளின் மூலம் குடியாத்தம் மற்றும் இதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 1,50,000 பொதுமக்கள் பயனடைவார்கள். நிகழ்ச்சியில் பேசிய நகர்மன்ற தலைவர் எஸ். சவுந்தரராஜன் மோர்தானா அணையை சுற்றுலா தலமாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இன்னும் 10 அல்லது 15 நாட்களுக்குள் சுற்றுலாத்துறை அமைச்சரை மோர்தானா அணைக்கு அழைத்து அந்த இடத்தை சிறு சுற்றுலா தலமாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இங்கு அமைக்கப்பட்டுள்ள இந்த சாலை மற்றும் பாலம் கட்டும் பணிக்காக அகற்றப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்களின் வீடு இல்லாதவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு நிச்சயம் அரசின் சார்பில் வீடு வழங்கப்படும் என்றார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, வேலூர் மக்களவை உறுப்பினர் கதிர் ஆனந்த், எம்எல்ஏக்கள் நந்தகுமார், அமலு விஜயன், குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் மற்றும் அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இயக்கத்துக்காக உழைத்தேன். எனக்கு அந்த இடம் தரப்பட்டிருக்கிறது. அந்த முப்பெரும் விழாவிலே இன்றைக்கு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 75 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அண்ணா தான் கண்ட கட்சி வைர விழாவை கொண்டாடுகிறார். எனவே அந்த வைர விழாவில் ஒரு கோரிக்கையை இன்று முதல் தளபதி மு க ஸ்டாலின் பாலம் என்று பெயர் வைக்கப்படும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.